இந்த பிரெயின் ராட்டுக்கு இணையான மருத்துவ சொல்லாடல்கள், டெர்மினாலஜி வந்து இருக்கு. டிஜிட்டல் டிமென்ஷியா அப்படிலாம் நம்ம வந்து மருத்துவ உலகில் சொல்லுவோம். டிஜிட்டல் டிமென்ஷியானா மூளையில, டிமென்ஷியாங்கிறதும் மூளை சுருக்க நோய், மூளையில ஏற்படுற பாதிப்பு. ஸோ இடைவிடாம அலைபேசிகள், செல்போன்கள்லாம் பார்க்கறதுனால நீங்க கேட்ட மாதிரி மூளையில என்னென்ன பாதிப்புகள் வரும்னா, அது வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீண்ட நேரம் எந்த ஒரு இலக்கே இல்லாம நீங்க எதுவா இருந்தாலும் ஒரு பர்பஸ் இல்லாம நீங்க பார்த்துட்டே இருக்கும்போது சலிப்பு வருது.
ஆ. ம்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் வந்து ஒரு இலக்கு இல்லாம நீங்க வந்து எந்த குறிக்கோளுமே இல்லாம நீங்க ஒரு வேலைக்கு, அதான் சொன்ன, தீ வீடு தீ பிடிச்சிடுச்சுன்னா ஃபோன் பண்றதுக்காக ஃபோன் எடுப்போம்.
பார்த்துட்டு இருப்போம். எடுத்து
ஆனா அதுல ஒரு நோட்டிபிகேஷன் வரும், ஃபேஸ்புக் போவோம், அப்படி ட்விட்டர் போவோம், அப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு புகையெல்லாம் வந்த அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம ஃபோனை எதுக்கு எடுத்தோன்ட்டு. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நிறைய இப்பொழுது எழுத்து வாசிப்பது குறைந்து வீடியோவா நிறைய பார்க்கணும். ஸோ விஷுவல் மெமரி நிறைய இருக்கும். விஷுவல் ஆஸ்பெக்ட்ல தான் நமக்கு வந்து எல்லாமே கொடுக்கும். நம்ம கூட வீடியோல தான் போடுறோம், இது நிறைய பேர் பார்க்குறாங்க. இதே நீங்க வந்து ஒரு கட்டுரையை எழுதியிருந்தாலும் அதை படிப்பது வந்து கம்மியா இருக்கும்.
தமிழ் மக்களுக்கு வணக்கம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை அந்த ஆண்டிற்கான வார்த்தை அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. ஸோ இந்த வருஷம் அது மாதிரி அந்த யூனிவர்சிட்டி அறிவிச்ச வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா Brain Rot அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Brain Rot, மூளை அழுகல். ஸோ அப்படின்னா என்ன? நம்மளுடைய மூளை வந்து ஒரு காய்கறி மாதிரி அழுகி போகுமா? ஸோ இந்த மாதிரியான டவுட் நமக்கு வரும் இல்லையா? ஸோ இதை தீர்த்து வைக்கிறதுக்காக நம்ம மனநல மருத்துவர் டாக்டர் ராமானுஜம் அவர்களை கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி இந்த வருஷத்துக்கான வார்த்தையா Brain Rot அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்திருக்காங்க. ஸோ இது அது தொடர்ந்து வந்து நிறைய பத்திரிகைகளும் செய்திகளும் வந்து Brain Rot அப்படிங்கிறத பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க. உங்களோட கட்டுரை கூட தமிழ் இந்துல வந்திருந்தது. அதனால நீங்களே இதை பத்தி பேசினா மக்களுக்கு உபயோகமா இருக்கும் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
கட்டாயம்.
ஓ
மூளை வந்து என்ன, நீங்க கேட்ட மாதிரி அது ஒரு முட்டைக்கோஸ் மாதிரி அழுகக்கூடிய பொருள் கிடையாது. அவங்க Brain Rot அப்படின்னு சொல்லுவது மூளையின் செயல்கள், செயல்பாட்டு திறன் வந்து அழுகி போவது, அதாவது கெட்டு போவது.
ஆ
ராட்டுங்கிற வார்த்தையை நம்ம நகை நகைச்சுவைக்காக நம்ம அழுகல்னு எடுத்துக்கிட்டாலும் அது உண்மையில அது கெட்டு போகுது அப்படிங்கிற பயன்பாட்டுல நம்ம சொல்லலாம்.
ம்
மூளையின் செயல்பாடுகள் எப்படி இந்த டிஜிட்டல் யுகத்துல இடைவிடாமல் நம்ம வந்து அலைபேசிகள், இந்த இணையதளங்களையே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்முடைய மூளையோட செயல்களில் ஏற்படுற மாற்றங்களை அது சொல்லுது.
இப்போ Brain Rot அப்படிங்கிறது வந்து உடல் கூறு ரீதியா ஏற்படக்கூடிய மாற்றமா இல்லை, அந்த ஆர்கன் வந்து ஒண்ணும் ஆகாது. அதை முதல்ல நீங்க எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
ஆமா, நிச்சயமா. சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு சிலர் இது இந்த செல்போனை யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால கேன்சர் வருமா, மூளையில மூளையில ஏதாவது பாதிப்பிட்டு கட்டி மாதிரி வருமா, அதுதான் சொல்றீங்களா, புற்றுநோயா அப்படிலாம் சிலருக்கு இல்லை.
ஏன்னா அந்த பயம்தான் முதல்ல வரும். ம்
இது வந்து உறுப்பு ரீதியான அந்த உறுப்பு வெளியில இருந்து ஸ்ட்ரக்சரல் டேமேஜ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இது வந்து உடல் அந்த மூளையோட செயல்பாடுகள்ல ஏற்படுற மாற்றங்கள். இது ஒரு ஃபங்க்ஷனல், அதோட ஃபங்க்ஷன் வந்து மாறுவதை சொல்லுது.
ஸோ என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த டிஜிட்டல் யுகம் வந்து மனிதர்களுக்கு கொடுத்துருக்கு?
இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த வார்த்தையை பத்தி, இந்த Brain Rotங்கிறது வந்து புழக்கத்துல இருக்கிற காமன் ஸ்லாங்குக்கு இருக்கிற வார்த்தை. அதனால ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி பிரஸ் வந்து இதை வந்து ஒரு இந்த வருடத்துக்கான வார்த்தையா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த Brain Rotக்கு இணையான மருத்துவ சொல்லாடல்கள், டெர்மினாலஜி வந்து இருக்கு. டிஜிட்டல் டிமென்ஷியா அப்படிலாம் நம்ம வந்து மருத்துவ உலகில் சொல்லுவோம். இது வந்து ஒரு கலோக்கியலான இது வார்த்தையாக Brain Rotங்கிறத இருக்கு. டிஜிட்டல் டிமென்ஷியானா மூளையில, டிமென்ஷியாங்கிறதும் மூளை சுருக்க நோய், மூளையில ஏற்படுற பாதிப்பு. ஸோ இந்த இடைவிடாம அலைபேசிகள், செல்போன்கள்லாம் பார்க்கறதுனால நீங்க கேட்ட மாதிரி மூளையில என்னென்ன பாதிப்புகள் வரும்னா, அதுக்கு முன்னாடி நம்மளோட மூளையோட இரண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து அறிவுபூர்வமான செயல்பாடுகள், உணர்வு பூர்வமான செயல்பாடுகள், திங்கிங் அண்ட் ஃபீலிங். ஸோ அறிவுபூர்வமான செயல்பாடுகள்லையும் இந்த வந்து மாற்றங்கள் வருது, உணர்வு பூர்வமான செயல்பாடுகள்லையும் மாற்றம் வருது. அறிவுபூர்வமான என்னன்னா கவனிக்கும் திறன், டிஸ்ட்ராக்ஷன் சொல்றோம். கவன சிதறல் வந்து இந்த காலகட்டத்துல மிக மிக அதிகமா இருக்கு. ஆய்வுகள் வந்து என்ன சொல்லுது, நாம் ஒரு விஷயத்துல கவனிக்கும் பொழுது இருபது நிமிடங்கள் ஒரு நீங்க ஒரு கட்டுரை எழுதுறீங்க, ஒரு ப்ராஜெக்டோ இல்லை ஏதோ ஒரு ரிப்போர்ட் டைப் அடிக்கிறீங்க அப்படின்னா இருபது நிமிடங்கள் அதுல வேலை பார்த்த பிறகுதான் உங்களுக்கு அது சூடு பிடிக்கும், மூளை வந்து முழு கவனம். ஆனால் இப்பொழுது என்ன ஆகுதுன்னா எந்த விஷயத்தையுமே இருபது நிமிடம் இல்லை, ஆய்வுகள் என்ன சொல்லியிருக்காங்க,
ஒரு செகண்டுக்கு மேல ரீல், ஒரு நிமிஷத்துக்கு மேல ரீல்.
ஆமா, நமக்கே இந்த ட்விட்டர்ல வந்து நூத்தி இருபது வார்த்தை இருக்கு. அந்த நூத்தி இருபது வார்த்தையை கூட படிக்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆகிறது இல்லையா? நூத்தி இருபது கேரக்டர் அந்த படிக்க முடியாத அளவு கூட அவர்களுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு. ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு வெப்சைட்டை நம்ம வந்து பாக்குறோம், ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது நாற்பது வினாடிகள் தான் பாக்குறாங்க. நீங்க வந்து ஒரு தகவலை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ப்ரௌசிங் பண்றீங்க, ஒரு கட்டுரையா இருக்கும், அதுல ஒரு நாலு வரி படிக்கிறதுக்குள்ள அடுத்து நீங்க போயிருக்கீங்க, அடுத்து போறோம். இது என்ன ஆகுதுன்னா ஹைப்பர் லூப். இதை வந்து ஓப்பன் லூப்னு சொல்றோம். முந்தி வந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு புக்கை எடுப்பீங்க, இது வந்து க்ளோஸ்டு லூப். அதை விட்டு உங்களோட கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு கம்மி,
நம்ம நம்ம வேகம் அதிகமாயிட்டே இருக்கு, ஆனா போக்கஸ்டா இல்லைன்னு சொல்ல வரீங்க.
கவனச்சிதறல் அதிகமா இருக்கு. ஸோ இந்த புத்தகத்தில் அச்சிட்ட ஒரு புத்தகத்தை படிக்கிறதுக்கும் அதே புக்கை வந்து போன்ல பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன்,
கவன சிதறல் தாண்டி இது வேற எந்த விதத்துல
கவனச்சிதறல். ரெண்டாவது நினைவு சக்தி, ஞாபகம் மறதி. அது நிறைய விஷயங்களை வந்து நாம் வந்து தெரிந்து கொள்வதில் வந்து மறதி வந்து இருக்கு.
குறிப்பா எண்கள்,
நிறைய விஷயம், பெயர்கள், இப்ப நிறைய வந்து தகவல்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபோன் நம்பர்ஸ், டெலிஃபோன் நம்பர்லாம் நமக்கு வந்து நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இல்லாம போயிடுச்சு. நான் வந்து இதுல பாதிப்புகள்னு நம்ம சொன்னாலும் எப்படினாலும் நம்மளுடைய மனிதன் வந்து இதை வந்து அடாப்ட் ஆயிருவாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த டிரான்சிஷன் பீரியட்ல, இந்த காலகட்டத்துல இந்த பாதிப்புகள் வந்து நமக்கு வெளிப்படையா தெரியுது. மறதி இருக்கு.
ரொம்ப முக்கியமா. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஜிபிஎஸ் எல்லாம் ரொம்ப பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா பறவைகள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த ஸ்பேஸ் ஓரியன்டேஷன், அந்த வழி தடங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப மூளை வந்து பெருசா இருக்கும்.
நுண்ணுணர்வு மிக்கவை.
அதுவே டாக்ஸி டிரைவர்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆட்களுக்கு அந்த மூளையில அந்த பகுதிகள் பெருசா இருக்கிறதா லண்டன்ல ஒரு புகழ்பெற்ற ஆய்வுலாம் டாக்ஸி டிரைவர்கிட்ட பண்ணியிருக்கோம். இந்த காலகட்டத்துல நம்ம அந்த வழியை தெரிந்து கொள்வது, இந்த மாதிரி சின்ன சின்ன நுட்பமான விஷயங்கள் இதெல்லாமே கூட மூளையில வந்து அந்த செயல்திறன் வந்து குறைகிறது.
இப்போ இப்ப இதனால நம்மளுடைய கற்பனை திறன், படைப்பாற்றல் இதுல எல்லாம் என்ன தாக்கம் வரும்?
நிறைய மெஷினை நம்ம நம்பி இருக்கோம். நிச்சயமா பாதிப்புன்னு நம்ம வந்து சொல்றதை விட மாற்றங்கள் என்ன வரும்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அது பாதிப்பா இல்லையாங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும். மாற்றம் என்னன்னா இருநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாக்ரட்டிஸ் காலத்துல கூட எழுத்த பிரிண்டடா, ஐ மீன் அச்சு இல்லை இல்லாம அந்த எழுத்து வடிவில் படிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. சாக்ரட்டிஸே எதிர்ப்பு தெரிவி ஏன்னா வாய்மொழியா கேட்கறதுல தான் ஞாபக சக்தி நிறைய இருக்கும். நீங்க அச்சிட்டு வச்சுட்டா உங்களை மூளையை வந்து பயன்படுத்த முடியாது. சாக்ரட்டிஸே ரைட்டிங்க்கு எதிராக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நிறைய இப்பொழுது எழுத்து வாசிப்பது குறைந்து வீடியோவா நிறைய பார்க்கணும். ஸோ விஷுவல் மெமரி நிறைய இருக்கும். விஷுவல் ஆஸ்பெக்ட்ல தான் நமக்கு வந்து எல்லாமே கொடுக்கும். நம்ம கூட வீடியோல தான் போடுறோம், இது நிறைய பேர் பார்க்குறாங்க. இதே நீங்க வந்து ஒரு கட்டுரையை எழுதியிருந்தாலும் அதை படிப்பது வந்து கம்மியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது மூளையில அதற்கு உண்டான அந்த ஏரியாக்கள் சில இந்த டிஸ்லெக்சியான்னு சொல்றோம் இல்லையா, டிஸ்லெக்சியா இப்பொழுது வந்து எழுத்த ஒரு ஃபாண்டில் இருக்கு, அதை ஒலியாக மாற்றி கற்பனை பண்ற அந்த திறன்லாம் குழந்தைகளுக்கு கம்மியா இருக்கும், கம்மியாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை பற்றி நாம் அதே சொன்ன மாதிரி மாற்றம் பாட புத்தகங்களே வீடியோல வரலாம் எதிர்காலத்துல. இப்போ நிறைய வந்துட்டு இருக்கு. இனி
சரி, அப்ப இந்த டிஜிட்டல் ராட் நம்ம இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா என்ன வழிமுறைகள் நமக்கு தேவைப்படும்?
இதுல ரெண்டாவது ரொம்ப நான் அறிவுபூர்வமா சொன்ன உணர்வு பூர்வமா ஒண்ணு இருக்கு.
ஆஹ்
அது வந்து ரொம்ப முக்கியமானது. என்னன்னா நீண்ட நேரம் எந்த ஒரு இலக்கே இல்லாம நீங்க எதுவா இருந்தாலும் ஒரு பர்பஸ் இல்லாம நீங்க பார்த்துட்டே இருக்கும்போது சலிப்பு வருது.
ஆஹ்
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் வந்து ஒரு இலக்கு இல்லாம நீங்க வந்து எந்த குறிக்கோளுமே இல்லாம நீங்க ஒரு வேலைக்கு அதான் சொன்ன தீ வீடு தீ பிடிச்சிடுச்சுன்னா ஃபோன் பண்றதுக்காக ஃபோன் எடுப்போம்.
பார்த்துட்டு இருப்போம். எடுத்து
ஆனா அதுல ஒரு நோட்டிபிகேஷன் வரும், ஃபேஸ்புக் போவோம், அப்படி ட்விட்டர் போவோம், அப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு புகையெல்லாம் வந்த அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம ஃபோனை எதுக்கு எடுத்தோம்.
ஓ
ஸோ இந்த அளவுக்கு நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் பொழுது சலிப்பு, எரிச்சல், விஷ் இந்த கவனச்சிதறல் இருக்கிறவர்களுக்கு மனசோர்வு, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். இதுலேருந்து நம்ம வந்து பாதிப்புலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி மனிதன் வந்து எப்படினாலும் அடாப்ட் ஆயிடுவான். எழுத்துக்கு வந்து நம்ம பழகி இருக்கோம். ஆனால் இந்த டிரான்சிஷன் காலகட்டம் மேபி அது நூறு வருடம் இருக்கலாம், இருநூறு வருடம், நமக்கு தான் நம்ம அதுல இந்த தலைமுறையில இருக்கிறோம். எதிர்தலைமுறையில வந்து அதுல வந்து இன்னும் கூட நம்மளை விட பெட்டரா இருப்பாங்க.
சமாளிச்சு.
இன்னும் கூட அந்த எமோஷன்ல கூட பாத்தீங்கன்னா எமோஜிஸ் நிறைய யூஸ் பண்றாங்க.
ஆமா.
அது கூட நம்ம வந்து இப்போ பேசும் பொழுது ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறதை விட மெசேஜில் சண்டை போடுறது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பிரேக்கப் ஆயிடுறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எதிராளியோட உணர்வுகள் நமக்கு தெரிவதில்லை.
எம்பத்தி வந்து
அட்லீஸ்ட் நீங்க கால் பண்ணி பேசினா கூட அவங்க உணர்வு நமக்கு தெரியும், கோபமா இருக்காங்களா இல்லை என்ன, எதுவுமே தெரியாததுனால நீங்க ஈஸியா ஒரு மெசேஜ்.
சரி.
ஸோ அதே மாதிரி இந்த சூடோ எமோ எமோஷன்ஸ்ங்கிற எமோஜிகளெல்லாம் பயன்படுத்தும் போது உணர்வுகளை, அடுத்தவர்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறனும் கம்மியாகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி அடாப்ட் ஆகணும்
அடாப்ட் ஆகணும். இல்லைன்னு சொன்னா இதுல இருந்து ஓரளவுக்கு நம்மளை தற்காத்துக்க என்ன செய்யணும்?
நிச்சயமா. இப்போ எப்பவுமே நாம வந்து தற்காப்பு தான் ஃபர்ஸ்ட் பெஸ்ட். ஸோ உபயோகிக்கும் நேரத்தை வந்து நம்ம எவ்வளவுக்கு அளவு அதை குறைத்து கொள்ளணும்னு சொல்ல முடியாது, ஃபோக்கஸ்டா இருக்கணும். நீங்க ஒரு மணி நேரம் இன்டர் நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம் ஃபோன் பார்க்காதீங்க, இல்லை நெட்டை யூஸ், அப்படி சொல்வது வந்து யதார்த்தமானதே கிடையாது.
ம். சரி.
ஃபோக்கஸ்டா பார்க்கணும்.
ம்.
இந்த டிஜிட்டல் மினிமலிசம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த டிஜிட்டல் மினிமலிசத்துல என்ன சொல்றாங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸை குறைச்சிக்கணும், நோட்டிபிகேஷன்ஸ் வருவதை வந்து குறைப்பது, அநேகமா நிறுத்தி விடுவது, அந்த மாதிரி ஃபோக்கஸ்டா வேலை பார்க்க சொல்றாங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு மணி நேரம்னா இந்த ஒரு மணி நேரம் இதை மட்டும் தான் நம்ம செய்ய வேண்டும். அது வந்து அதே மாதிரி ஒரு வேலையை முடிச்சா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு திருப்தி வரும்.
ஆ.
அது இன்னும் கூட அதை வந்து நம்ம இன்னும் ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கு
நமக்கு நம்மளே ரிவார்டு கொடுத்துக்கணும், சின்ன சின்ன இலக்குகள் வச்சு
அந்த மாதிரி பண்றது வந்து இதை அதே மாதிரி மேம்போக்கா சும்மா அகல உழுவதை விட ஆழ உழுவது சிறந்ததுமாங்க. அந்த மாதிரி பண்றது வந்து இதுக்கு நிச்சயமா. அதே மாதிரி கூடுமான வரை ஒரு நண்பர்கிட்ட பேசணும்னா அட்லீஸ்ட் நேரில் பேச முடியாட்டாலும் ஃபோன் பண்ணி அது பேசுங்க. ஹெச்பிடி, ஆர்ஐபி இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன வார்த்தைகள்ல போட்டு நம்ம வந்து உரையாடல்களே சுருக்கிக்கிறோம்.
குறைக்காம. சோ கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம் டாக்டர். நிச்சயம் அடுத்த முறை இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட வரும். நன்றி டாக்டர். நன்றி.
வணக்கம், நன்றி.